வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கான கண்டவசம். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்னன்னா, திருவள்ளுவர் கலாச்சார மையம் எங்கே தொடங்குறாங்க அந்த மையத்தை பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் தொடங்குறாங்க. அதாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் டப்புன்னு வந்து நம்ம யோசனை பண்ணி தமிழ்நாடு அப்படின்னா போட்டுறக்கூடாது, சிங்கப்பூரில் தொடங்குறாங்க. அது எதுக்கு கேட்டீங்கன்னா, கலாச்சாரம், யோகா, ஆயுர்வேதம் இதை பற்றின கலாச்சாரத்தை அவங்க நாட்டில் யூஸ் பண்ணதுக்கு. இப்போ அந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் அங்கே வந்து அவங்க வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து டெவலப் பண்ணுவாங்கல்ல. அப்போ அந்த நாட்டில் இருக்கிறவங்க அந்த கலாச்சாரம்லாம் நமக்கு தெரியும். அப்போ தமிழ்நாட்டோடைய கலாச்சாரம் வந்து நம்மளுக்கு அங்கே தெரியும். இந்தியாவோட கலாச்சாரம் சாரி இந்தியாவோட கலாச்சாரம் அவங்களுக்கு தெரிய வரும். அதனால் நம்மளுடைய ஒரு பண்பாடு வளருது இல்லை, நம்ம இந்தியாவோட பெருமை வளருது இல்லை. அதுக்காக தான் அங்கே தொடங்க திருவள்ளுவர் கலாச்சார மையம் அங்கே சிங்கப்பூரில் தொடங்குறாங்க. ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அங்களுடைய பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் லாரன்ஸ் வாங். அவருடைய பிரதமர் சாரி சிங்கப்பூருடைய பிரதமர் யாருன்னு கேட்டால் லாரன்ஸ் வாங். அதே சிங்கப்பூருடைய அதிபர் யாருன்னு கேட்டீங்கன்னா தர்மன் சண்முகரத்தினம். இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டு வம்சாவளியை வந்து சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது மட்டும் இருக்கட்டும், இது மட்டும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது திருவள்ளுவர் கலாச்சார மையம் அங்கே தொடங்கிறதுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஜஸ்ட் அது மட்டும் தான். மற்றபடி எதுக்குன்னா அதான் கலாச்சாரம், யோகா, ஆயுர்வேதம் இதை வந்து அங்கே டெவலப் பண்ணுறதுக்கு தான். அங்கே எங்கே சிங்கப்பூரில் டெவலப் பண்ணுறது தான் அதை. அப்போ டெவலப் பண்ணும்போது நம்மளோட நாட்டுடைய கல்ச்சராக அங்கே தெரியும், கல்ச்சராக வந்து அவங்க தெரியும் இல்லையா. அது இல்லாமல் மற்றபடி இந்தியாவில் முதலீடு அப்படின்னு ஒரு திட்ட அளவுல சிங்கப்பூரை தொடங்குறாங்க. இந்தியாவில் முதலீடு என்ற ஒரு திட்டத்தை வந்து சிங்கப்பூரில் தொடங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் இருக்கிறவங்க நம்ம நாட்டில் வந்து திட்டம் திட்டம் தொடங்கலாம்ல, அதாவது ஒரு கம்பெனி தொடங்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட நாட்டோட பொருளாதாரம் வளருது இல்லை. அதுக்காக இந்தியாவில் முதலீடு அப்படின்னு திட்ட அளவில் சிங்கப்பூரை தொடங்குறாங்க. வர்த்தகம், முதலீட்டு ஈர்ப்பதற்காக இதுக்காக தான் அந்த அந்த அலுவலகம் அங்கே திறக்கப்படுது அப்படின்று குறிப்பிட சொல்லிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பூர்ண என்ற நாட்டுக்கு போனார், அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போனார்ல நம்ம பிரதமர். அப்போ இதெல்லாம் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இந்த நாலு ஒப்பந்தம், அது இல்லாமல் இந்த நாலு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா செமி கண்டக்டர், எண்ம தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, சுகாதாரம், இதுக்கான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. இதுதான் வந்து அவர் அங்கே போய் வந்தார்ல, இப்போ சிதம்ப சிங்கப்பூருக்கு போய் வந்தார். அப்போ அதனோட ஒப்பந்தம்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. மறுபடியும் பாருங்க, திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் தொடங்கப்படுது, புரியுங்களா? லாரன்ஸ் வாங் அவங்களுடைய பிரதமர், யாருடைய சிங்கப்பூரோட பிரதமர் லாரன்ஸ் வாங். கலாச்சாரம், யோகா, ஆயுர்வேதம் இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை அங்கே தொடங்குனால அவங்க நாட்டுக்கு இதெல்லாம் அவங்க தெரிய வரும். அப்போ நம்மளுடைய கலாச்சாரம் அங்கே எக்ஸ்டாப்ளிஷ் ஆகும். அதனால தான் அந்த அங்கே தொடங்குறாங்க. அதுக்கு ஒப்பந்த ஒப்புதல் கொடுத்துக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்தியாவில் முதலீடு அப்படின்ற திட்ட அலுவலகம் அங்கே சிங்கப்பூரில் தொடங்குறாங்க. அதாவது ஒரு திட்டம் இந்தியாவில் முதலீடு பண்ணி அங்கே ஒரு அலுவலகம் தொடங்கணும்ல, அது ஒரு பெரிய விஷயம் தான். அதை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அப்போ வர்த்தக முதலீட்டு ஈர்ப்பதற்கு தான் இந்த அலுவலகம் தொடங்கப்படுது அப்படின்னு நம்மளோட நியூஸில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அதனுடைய அதிபர் தெரிஞ்சுங்க, சிங்கப்பூரோட அதிபர் பேர் வந்து தர்மன் சண்முகரத்தினம். அது இல்லாமல் நாலு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் நாலு ஒப்பந்தம் பிரதமர் மோடி தலைமையில் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. என்னென்ன ஒப்பந்தம் என்ன? செமி கண்டக்டர், எண்ம தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, சுகாதாரம். இதுதான். அடுத்தது போலாமா? தூய்மை இந்தியா ரெண்டாயிரத்தி பதினாலுல தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை தொடங்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரையும் என்ன டெவலப் ஆகுது? கழிவறை வசதி எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. அதாவது வந்து அந்த பார்த்தீங்கன்னா கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளியில அவுட் சைடு போவாங்கல்ல, அதை தான் வந்து இப்போ பாத்ரூம் கட்டி இப்போ அதோடைய கலாச்சாரம் மாறுது இல்லை, அதுதான் அந்த திட்டத்துடைய முக்கிய ஒரு குறிக்கோளாக சொல்லப்படுது. சுற்றுச்சூழலை சுகாதாரமாக வச்சுக்கணும், அதான் தூய்மை இந்தியா. அதுக்காக தான் அந்த திட்டத்தை தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் வந்து தொடங்கி எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கும்போது அப்போ இருபத்தி நாலு வந்து இப்போ இருபத்தி நாலு நடக்குது. அப்போ இதுக்கான இத்தனை வருஷமா அந்த திட்டத்தோட முன்னேற்றத்தை பார்த்து ஒரு வியப்பாக இருக்குதுன்னு அப்படின்றத மோடி அவர்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த திட்டத்துக்கான ஒரு இதழ் வந்து ஆய்வறிக்கை வெளியிட்டுக்கிறாங்க. நேச்சர் என்ற இதழ் வந்து ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அந்த மாதிரி கலாச்சாரம் மாதிரி அவங்க வெளியில அவுட் சைடு போகிறது அந்த மாதிரிலாம் போகும்போது சுகாதாரம் பாதிக்கப்படுது, குழந்தைகள்லாம் டிசீஸ் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுது, இறந்துடுறாங்க குழந்தைங்க, சின்ன குழந்தைகள்லாம் நிறைய பேர் இறந்துடுறாங்க. அப்படின்ற போது இப்போ அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் வரையும் குழந்தைகள் பாதுகாக்கப்படுகிறது இந்த திட்டத்தின் மூலியமா. எஸ்டாப்ளிஷ் பண்ணனால யாரும் வெளியில அவுட் சைடு போனால் ஒரு கட்டுப்பாடான ஒரு இதுவாக இருக்குது இல்லை, ட்ரைனேஜோட வச்சு அதை ஒரு சிட்டி மாதிரி மாற்றுறாங்கல்ல, அதுக்காக தான் அந்த சொல்கிறாங்க. இப்போ வந்து அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் குழந்தை பாதுகாப்பாக இருக்குது அப்படின்றத இப்போ இந்த நேச்சர் என்ற இதை நேச்சர் என்ற இதை வந்து ஆய்வறிக்கையில் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மோடி அவர்களை பெருமையாக சொல்கிறார். இந்த திட்டத்து மூலிமா இவ்வளோ பேர் பா நன்மை அடைஞ்சிக்கிறாங்க அப்படின்றத அவங்க சொல்லிக்கிறாங்க. இது இல்லாமல் அவர் மறுபடியும் இந்த திட்டத்துக்கு இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை பத்து வருஷம் ஆகிப்போச்சு. அதனால வந்து அந்த திட்டத்தை பற்றி ஆய்வறிக்கை வெளியிட்டுக்கிறாங்க. அதனால அவரை பற்றி அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்டாப்ளிஷ் சொல்லிடுறேன். இது இல்லாமல் இன்னும் என்ன பண்ணணும், அதாவது இது சுற்றுச்சூழலை பற்றி தான் சொல்லப்படுது. இப்போ சுற்றுச்சூழல் சுற்றுப்புறம் எப்படி சூழ்நிலை எப்படி நல்லா வச்சுன்னா மக்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக நீடி வாழ்வாங்கன்றதானே இந்த திட்டம். அதான் தூய்மை இந்தியா, அதானே கிளீன் இந்தியா அப்படி தானே சொல்லப்படுது. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐநூறு ஜிகாவாட். இப்போ மற்ற பெட்ரோலு க மற்றதெல்லாம் யூஸ் பண்ண டீசல்லாம் யூஸ் பண்ணதுனால கரிம பொருட்களோட இது அதிகமாகி போகுது. அப்போ அதிகமாக இருந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இல்லாமல் என்ன பண்ண, சூரிய மின்னாற்றலை யூஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன பண்ணோம், அந்த கார்பனோட லெவல் வந்து குறையும். அப்போ சுற்றுச்சூழல் வந்து கரெக்டாக இருக்கும், காற்று மாசுபாடு அடையாது. அதனால் வந்து சூரிய மின்னாற்றல் தான் அதிகமாக யூஸ் பண்ணணுன்றதுக்காக இப்போ எலக்ட்ரிக் பைக்கு, எலக்ட்ரிக் கார் எல்லாமே மாறுது இப்போ. அப்போ அதனால் வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐநூறு ஜிகாவாட் உற்பத்தி பண்ணணும், இதான் இலக்கா வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு மோடி அவர்கள் வந்து சொல்லிக்கிறாங்க. அப்போ கண்டக்டர் கேட்கலாம், இப்போ எத்தனை ஜிகாவாட் வரையும் உற்பத்தி பண்ணதுக்கு இலக்கு வச்சுக்கிறாங்க கேட்டால் ஐநூறு ஜிகாவாட் வரையும் உற்பத்தி பண்ணதுக்கு இலக்கு வச்சுக்கிறாங்க. எந்த இயர்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அதை வச்சுக்கிறாங்க, அதோட இலக்கை வச்சுக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்க. ஏன்னா எப்படி வேணா கொஸ்டின் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இலக்கு எவ்வளோ வச்சுக்கிறாங்கன்னு கேட்கலாம். இல்லை ஐநூறு ஜிகாவாட்டு இலக்கு அடைய எத்தனை எது வரைக்கும் டைம் வச்சுக்கிறாங்க கேட்டால் அதுக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது, ரெண்டு இதில் எப்படி வேணால் மாற்றி மாற்றி கேட்கலாம். ஸோ இது வந்து இந்த தூய்மை இந்தியா திட்டத்தை பற்றி அறிக்கை வெளியிட்டாங்க, அதோட முடிச்சிங்க. அதே தான் வேறு எதுவும் அது ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதிலே வந்து கண்டினியூ அவர் இதெல்லாம் சொல்லிக்கிறாரு, இலக்கு வச்சுக்கிறாங்க ஃபர்ஸ்ட். அதே போல வந்து இந்த சூரிய மின்னேற்றம் மூலம் உற்பத்தியில இலக்கை ஜி அடைஞ்ச நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியா தான் சொல்றாரு. அதாவது ஜி டுவெண்ட்டி நாடுல இருக்கிற ஜி டுவெண்ட்டி இருக்கிற நாடுல லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற நாடு இந்த இந்தியா தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சூரிய ஆற்றல் மின்னாற்றல் அதிகமாக நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம அதை தான் அதிகமாக பயன்படுத்துறோம் அப்படின்ற வரிசையில ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா தான் இருக்குது. அப்படி ஜி டுவெண்ட்டில இருக்கிற நாட்டிலுடைய குறிப்புகளை எடுத்து பார்க்கும்போது அந்த நாட்டில் இருக்கிற கம்பேரிசன் பண்ணும்போது இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இருக்குது அப்படின்றத மோடி அவர்களுக்கு பெருமையாக சொல்றாரு பெருமையாக சொல்றாரு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு ஐநூறு ஜிகாவாட் ஒரு இலக்கு வச்சுக்கிறாங்க, அதுவும் தெரிஞ்சுக்கணும். அதே போல வந்து ஜி டுவெண்ட்டி நாடுகள்லேயே வந்து இந்தியா தான் வந்து அந்த சூரிய மின்னேற்ற உற்பத்தியில முன்னேற்றத்தில் இருக்குது அப்படின்றது சொல்றது தான் அந்த ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குதான்றது ஒரு குறிப்பும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் அதுக்கப்புறம் வந்து தேசிய நல்லாசிரியர் விருது இப்போ கொடுத்துருக்காங்க, செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொடுப்பாங்க. அந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொடுத்துருப்பாங்க. இதுக்கான இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இது மறுபடியும் தெரிஞ்சுங்க. சரிங்களா? ஜஸ்ட் ஒரு ரீடிங் மட்டும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே இந்த லிஸ்ட்லாம் வெளியே விட்டாங்க, ஏற்கனவே பார்த்தது கண்டக்ட் முன்னே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஆர் கோபிநாத் அப்படின்ற வேலூரை சேர்ந்தவர். அதே முரளிதரன் ரம்யா சேதுராமன், இது ஒரே நேம். இது முரளிதரன் ரம்யா சேதுராமன்றது ஒரே நேம் தான். அவங்க வந்து சென்னையை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து தேசிய நல்லாசிரியர் விருது கொடுத்துருக்காங்க. உயர்கல்வி சேர்ந்தவங்களுக்கு யாருக்கு யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஸ்மைலி கிரிஜா, அவங்க சென்னையை சேர்ந்தவங்க. காந்திமதி சேலத்தை சேர்ந்தவங்க. சி ஜெயசங்கர், இந்த நேம் தெரியாது நினைக்கிறேன், கண்டிப்பாக வீடியோவில் கரெக்டாக பாருங்க. கடைசியாக சி ஜெயசங்கர் அவர் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். ஃபர்ஸ்ட் ஸ்மைலி கிரிஜா சென்னையை சேர்ந்தவங்க, காந்திமதி சேலத்தை சேர்ந்தவங்க, சி ஜெயசங்கர் புதுச்சேரியை சேர்ந்தவங்க. இந்த லிஸ்ட்ல வந்து இது உயர்கல்வியை சேர்ந்தவங்க. இவங்க மேலே இருக்கிறதுலாம் சாதாரணம். சரி, இது உயர்கல்வி ஏன்னா இந்த தேசிய நல்லாசிரியர் விருது இந்த நேமை தெரிஞ்சு வச்சுக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் யார் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா பொறுத்துக்களை கேட்கலாம், பொருந்தாத இது பொருந்தாததில் கேட்கலாம், அப்படி கூட கேட்கலாம் கொஸ்டின். ஏன்னா ரெண்டு நாலு நாலு பேரை வச்சுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் இருக்குது, இதில் ஏதாவது ஒரு மாற்றி நேமை மாற்றி வச்சு கூட நம்ம கேட்கலாம். அப்போ தெரிஞ்சுக்க. ஆர் கோபிநாத் வந்து வாங்கிக்கிறாரு, முரளிதரன் ரம்யா சேதுராம் அப்படின்றவங்க வாங்கிக்கிறாங்க, ஸ்மைலி கிரிஜா அப்படி வாங்கி அவங்க வாங்கிக்கிறாங்க, காந்திமதி வாங்கிக்கிறாங்க, சி ஜெய்சங்கர் பேர் நேம் மட்டும் தெரிஞ்சுன்னா போதும், மற்றபடி எதுவுமே தெரியல. நல்லா சரி இது வாங்கிக்கிறாங்க அஞ்சு பேர் அப்படி தெரிஞ்சுக்க. பாரா ஒலிம்பிக் பதினேழாவது நடந்துன்னு இருக்குது.
ஓகே, இது இப்போ வந்து இதனோட கண்டினியூஷன் நம்ம பார்த்துட்டே தான் வரோம். தொடர்ந்து வெற்றி பெற்று வராங்க நம்ம இந்தியர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யார் யார் என்னென்ன பார்க்குறாங்க பார்ப்போம். வில்வித்தையில் பார்த்தீங்கன்னா ஹர்விந்தர் ஹர்விந்தர் சிங் அப்படின்றது தங்க பதக்கம் வென்றுக்கிறாரு. முதல் வீரர் வில்வித்தையில் முதல் முதல் தங்கம் வென்ற வீரர் யாருன்னா இவர் தான், ஹர்விந்தர் சிங் அப்படின்ற தங்கம் வாங்கிக்கிறாரு, தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கிளிப் த்ரோ என்ற போட்டியில தரம்பீர் சிங் அவரும் தங்கம் தான் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பிரணவ் சூர்மா, ஆமா பிரணவ் சூர்மான்றவர் வெள்ளி பதக்கம் வென்றுக்கிறார். தரம் சி தரம்பீர் சிங் வந்து தங்கம் வென்றார் முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர். பிரணவ் சூர்மா வந்து வெள்ளி பதக்கம் வென்றார் முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர். இந்த கிளிப் த்ரோ பிரிவில் முத முதல்ல பதக்கம் வென்றாங்க இந்தியாவில் யாருங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். முத முதல் அந்த பிரிவில் இப்போ தான் முத முதல்ல பதக்கம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆடவர் பிரிவில் தான் முதல் முதல் வீரர் இவர், அதான் முக்கியமானது. ஹர்வீந்தர் சிங் வந்து தங்க பதக்கம் வென்ற முதல் வீரர், வீரர் தான். வீரர்ல முத முதல் வில்வித்தை வாங்கி வில்வித்தைக்கு தங்க பதக்கம் வாங்கிக்கிறாங்க. இவங்க வந்து கிளிப் த்ரோ பிரிவுக்கே அந்த போட்டிக்கே முத முதல் வாங்கணும் இவங்க தான். தரம்பீர் சிங் தங்க பதக்கம், பிரணவ் சூர்மா வெள்ளி பதக்கம், ரெண்டு பேரும் தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஜீரோ என்ற போட்டியில அறுபத்தொரு கிலோ பிரிவில் முத முதல் இவரும் அதே போல இந்த ஜீரோ பிரிவில் முத முதல்ல விருது வாங்குறவர் இவர் தான். யாருன்னு கேட்டால் கபில் பார்மர் அப்படின்னு வெண்கல பதக்கம் வென்றுக்கிறார். நான் தங்கம் வாங்கின சுருக்கமாக எழுதினா கே இடம் இல்லைன்றதுக்காக இடம் இல்லை, அதனால பத்தாவது போர்டுன்றதான் சுருக்கமாக எழுதுறேன். நீங்கள் எழுதும்போது அதை டீட்டெயிலாக எழுதிங்க. அதாவது வந்து நீங்கள் டீட்டெயிலாக எழுதினா தான் உங்களுக்கு புரியும். எனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றது நான் எழுதிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிங்க. கபில் பார்மர் வெண்கல பதக்கம் வென்றார். இப்போ ஜீரோ பிரிவில் அறுபத்தொரு கிலோ பிரிவு முதல் முதல்ல வாங்கிக்கிறார், இவர் தான் வாங்கிக்கிறார். இந்தியாவிலேயே வந்து முத முதல் இந்த ஜீரோ பிரிவில் பதக்கம் வாங்குறது யாருங்கன்னா கபில் பார்மர். இந்த எல்லாமே வந்து முத முதல்ல வாங்கினால தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துருமா மறுபடியும் இன்னொரு முறை நடப்பு நிகழ்வுகள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜஸ்ட் ஒரு ரீடிங் மட்டும் தான். திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூர்ல தொடங்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால் கலாச்சாரம், யோகா, ஆயுர்வேதம், நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்தியாவில் முதலீடு அப்படின்ற ஒரு திட்ட அலுவலகமே அங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ அங்கேருந்து கம்பெனி வந்து நம்ம நம்ம நாட்டில் வந்து தொடங்குவாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த தொடங்குறாங்க. இது வந்து பிரதமர், சிங்கப்பூரோட பிரதமர் பார்த்தா லாரன்ஸ் வாங்கு, அதிபரோட பேர் பார்த்தீங்கன்னா தர்மன் சண்முகரத்னம். இவங்க மூணு பேர் ரெண்டு பேர் பேர் தெரியும். அது இல்லாமல் இந்த ஒப்பந்தம் போடுறாங்க, அது தேவையில்ல. தூய்மை இந்தியா ரெண்டாயிரத்தி பதினாலு கழிவறை வசதி எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்ம நாடு தூய்மை இந்தியா தூய்மையாக இருக்குது அப்படின்றதுக்காக அந்த வெளியிட்டுக்கிறாங்க, ஆய்வறிக்கை வெளியிட்டுக்கிறாங்க. யாரு கேட்டால் நேச்சர் இதுதான் வெளியிட்டுக்கிறாங்க. அறுபதாயிரம் எழுபதாயிரம் குழந்தை பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மெயின்ஸ் எழுதும்போது இந்த திட்டத்தை பற்றி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா என்ன இந்த பாயிண்ட் எழுதலாம், அவ்வளோதான். அதுதான் அந்த இதெல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டோம்னா ஏதாவது ஒரு இடத்துல கண்டபத்தில் வரும்போது அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணி நீங்கள் பாயிண்ட் எழுதுனீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த பாயிண்ட்லாம் சொல்லுது. இதெல்லாம் இப்போ தேவையே இல்லை. ஆனால் குரூப் ஃபோராக இருந்தாலும் ஆனால் குரூப் டூ மெயின்ஸுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து தேவையில்லைன்னா இந்த ஃபேக்டை மட்டும் படிக்கிறது வந்து குரூப் ஃபோர் யூஸ் ஆகும். ஃபேக்ட் இல்லாமல் என்ன நோக்கம் என்ன, அது என்ன விளைவுகளுக்கு வந்தது, அப்படி எஸ்டாப்ளிஷ் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா இது இப்போ சேர்த்து படிச்சிங்கன்னா நீங்கள் மெயின்ஸ் யூஸ் பண்ணும்போது யூஸ் ஆகும். சரிதானா? சரி வாங்க. இது வந்து ரெண்டு இப்போ இப்போ சூரிய மின்னாட்டை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பற்றி ஏதாவது ஒரு வருதுன்னா வச்சுக்க, இதை அப்படியே போடலாம். நீங்கள் அப்படியே இந்த குரூப் டூ மெயின்ஸ் இதை அப்படியே ஏறலாம். ஐநூறு ஜிகாவாட்டு உற்பத்தி உற்பத்தி திறனை சூரிய மின்னாட்டம் மூலம் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இலக்கு வச்சுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த இலக்கு அடையணும்ன்றது ஒரு இலக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இலக்கில் ஃபர்ஸ்ட் அடைஞ்சது நம்ம இந்தியா தான் அப்படின்ற போது எந்த எந்த நாட்டு கூட கம்பேரிசன், ஜி டுவெண்ட்டி நாடு இருக்கிறாங்களா அந்த நாட்டு கூட கம்பேரிசன் பண்ணும்போது இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு ரெண்டு பாயிண்ட் சேர்த்து எழுதுனா உங்களுக்கு மார்க் அதிகமாக வரும் குரூப் டூ மெயின்ஸில். ஜஸ்ட் இதான். ஆமாம். ம் தேசிய நல்லாசிரியர் விருது வந்தால் கோபிநாத், முரளிதரன், ரம்யா சேதுராமன். உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் கிரிஜா, காந்திமதி, ஜெயசங்கர் இவங்கெல்லாம் வந்து தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கிக்கிறாங்க. பாரா ஒலிம்பிக்கு பதினேழு வில்வித்தையில் பார்த்தா ஹர்விந்தர் சிங் தங்கப்பதக்கம், கிளிப்தோரா முதல் முதல் தரம்பீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றுக்கிறாங்க. பிரணவ் குர்மா சுர்மா பிரணவ் சுர்மா வெள்ளி பதக்கம் வென்றுக்கிறார். வில்வித்தையில் வந்து ஒரு தங்கப்பதக்கம் மட்டும்தான் ஹர்விந்தர் சிங். கிளிப்தோரா வந்து தரம்பீர் சிங், பிரணவ் சூர்மா ரெண்டு பேருமே இவங்க தங்கம் இவங்க வெள்ளி. இவங்க முத முதல் ரெண்டு பேருமே இந்த பிரிவு பிரிவு இந்த பிரிவில் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியா இப்போ தான் ப பதக்கம் வேற வாங்குறாங்க. ஜீரோவில் வந்து அறுபத்தொரு அறுபத்தொரு கிலோ பிரிவில் கபில் கபில் பார்மர் அப்படின்னு வெண்கல பதக்கம் வென்றார். இவரும் இந்த ஜீரோ பிரிவில் இந்தியாவில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விருது வாங்குறவர், ப பதக்கம் வாங்குறவர் இவரு தான் கபில் பார்மர். அவள் தான் அந்த அன்றைக்கான கண்டவஸ் ஆறுக்கான தேதி ஆறுக்கான கண்டவஸ் இவ்வளோ தான். அதான் வந்து ஃபேக்ட் மட்டும்தான் நம்ம நடத்துகிறோம். அது இல்லாமல் குரூப் டூ மெயின்ஸுக்கு எக்ஸ்ட்ரா நடத்துகிறோம். திட்டங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம அதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடலாம். இல்லை ஆர்டிகல் ஏதாவது இருந்தால் ஆட் பண்ணலாம். அதெல்லாம் மற்ற ஆர்டிகல் எதுவும் தேவையில்லை, இருந்தால் நானே நடத்திருப்பேன். சரிதானா? சரி, நான் நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.